பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியம் ஒரு பக்கம் பயங்கர ஃபீலிங்காக இருக்காங்க. செழியன் மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஜெனி என்னை விட்டு போயிடுவான், எனக்கு தெரியும், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. அப்போ பாக்கியம் போயிட்டு உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு போய் என்ன தோணுது, எனக்கு எதுவும் தோணலை, உண்மையை சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டதும் ஜெனி என்னை விட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறேன். என்னால் வந்து மறுபடியும் ஜெனி இல்லாத ஒரு லைஃப்பை வந்து ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கான பதில் என்னன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி செழியன் பேசுகிறத கேட்டதும் ஈஸ்வரி வந்து அவ பொண்ணுடா, அவளுக்கே அவ்வளோ திமிர் இருக்கும்போது உனக்கு என்ன ஆம்பளை பிள்ளை, ஏன் அந்த ஜெனி இல்லைன்னா வேற ஒரு பொண்ணை உன்னால் கல்யாணம் பண்ணிட்டு உன்னால் சந்தோஷமா வாழ முடியாதான்னு சொன்னதும் கோபி வந்து அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, ஜெனி எல்லாம் அப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டா, நம்ம இருக்கோம்ல, நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கலாம், அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க, ஒருவேளை அந்த விஷயத்தை மட்டும் ஜெனி கேட்டிருந்தா என்ன நினைப்பா, ஏம்மா இப்படி பண்றீங்கன்றாங்க. என்ன கோபி நான் பேசினது அவ்வளோ தப்புன்றாங்க. ஆமாம்மா, ஜெனியும் செழியனும் அவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்சவங்க, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சா அது பாவம் இல்லையான்னு சொல்லிட்டு கோபி முதல் முறை நம்ம ஈஸ்வரியை திட்டுறாங்க. இனியாவது ஈஸ்வரி மனசு மாறுவாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.